வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? நம்ம இந்திய விமானப்படையுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு விமானப்படையுடைய கண்காட்சி, விமான ஷோ வந்து நடந்திருக்கு. அதை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரையில் குவிஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்கள், அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக மொத்தம் ஒரு விஷயம் வந்து கிளியர், தமிழ்நாடு வந்து தேசபக்தி நிறைந்த மண் அப்படிங்கிறத பொதுமக்கள் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எவ்வளவு லட்சம் மக்கள் வந்து கூடியிருக்காங்க நம்ம இந்திய விமானப்படையுடைய சாகசத்தை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆல்ரெடியே இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, என்னன்னா நாங்கள் ஒரு பெரிய ஒரு உலக சாதனைக்கு வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம், மினிமம் ஒரு பதினஞ்சு லட்சம் பொதுமக்கள் கூடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய இந்த விமான கண்காட்சியை பார்ப்பதற்கு அப்படின்னு ஆல்ரெடியே இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாதனையை ஒரே நேரத்தில் மிக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பார்த்த ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற இந்த சாதனை லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறதுல இடம்பெறுவதற்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே சொல்லிட்டாங்க. நேற்று அக்டோபர் ஆறாம் தேதியா வேற லெவலில் வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய சாகசத்தை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த விமானங்களுடைய ஷோவை நம்ம வந்து பார்த்தோம். கீழே பொதுமக்கள் ஃபேஸ் பண்ண பிரச்சனை என்ன அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராப்பரான ஒரு மேனேஜ்மெண்ட் இல்லை. இவ்வளவு பேர் கூடுறாங்க, அவங்களுக்கு ஒரு பேசிக்கான நீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ திடீர்னு மயக்கம் வருது அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி குடிக்க தண்ணீர் வேணும், தண்ணீர் ஃபெசிலிட்டி, குடிநீர் ஃபெசிலிட்டி, ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸு, இது மாதிரி எந்த ஒரு ப்ராப்பரான மேனேஜ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மெரினா கடற்கரைக்கு வருவதற்கு ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு முன்பாகவே வாகனங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு, ஏன்னா உள்ளே வர முடியாதா, வாகனத்தை எடுத்துக்கிட்டு உள்ளே வர முடியாது, ஓவர் க்ரௌடாக இருக்குது. அதனால மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வாகனங்களை நிப்பாட்டிட்டு ஃபேமிலியோடு நடந்து வந்து கடற்கரைக்கு வந்துடுறாங்க. கடற்கரைக்குள்ளே வந்தா அப்படின்னா வெயிலில் ஃபுல்லாக அந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. திடீர்னு அவங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னா குடிப்பதற்கு தண்ணீர் வந்து இல்லை. ஸோ அதை தான் மக்கள் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. குடிநீர் வசதி இருந்திருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதை பார்க்குறோம். ரொம்ப ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்ற மக்களில் ஐந்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற சோகமான செய்தியை பார்க்குறோம். இருநூறுக்கும் மேற்பட்டோர் டீஹைட்ரேட் ஆகி, உடம்பு டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. கூட்ட நெரிசல், அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் வந்து ப்ராப்பராக இல்லாமல் வெயில் வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருந்ததுனால மயக்கப்பட்டு கீழே விழுந்து ஐந்து பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ இதை பற்றி தான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாதங்கள் வந்து நடக்குது. எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக ஸ்டேட் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு ப்ராப்பராக இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகாக நடக்குது. ரெண்டாயிரத்தி மூணுல இதுக்கு முன்பாக மெரினால நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய ஷோ வந்து நடந்துச்சு. அப்போ இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பிறகாக மறுபடியும் நடக்குது. அப்போ அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா அவர்களுடைய முதல அவர் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. அப்பயும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடினாங்க. குடிநீர் ஃபெசிலிட்டி எல்லாம் கரெக்டாக வந்து அரேஞ்ச் செய்யப்பட்டிருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா அது மிஸ்ஸிங்கு அப்படின்னு நிறைய பேருடைய கருத்துக்களை நம்ம வந்து கேட்டு தெரிய முடியுது. முக்கியமாக இப்போ சன் நியூஸ் மீது மிக கடுமையாக பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பொதுமக்கள் அவ்வளோ பேர் புலம்பிக்கு இருக்காங்க. முதலமைச்சர் stalin அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த வாட்டி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி, இது மாதிரியான நிகழ்ச்சி வந்து நடத்தும் போது கூடுதல் கவனமுடன் அரசாங்கம் செயல்படும், எல்லாம் ப்ராப்பரான ஸ்டெப் எடுத்தோம், இருந்தாலும் எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் டைம் டெஃபினட்டா பெட்டரா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அப்போ முதலமைச்சரே இந்த வாட்டி ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. சன் நியூஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களுடைய கருத்து, பயந்துகிட்டே வந்தோம், ஆனால் எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு, தமிழக அரசாங்கத்திற்கு மக்கள் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேனல்ல வீடியோ வந்து போட்டுக்கிருக்காங்க. தனி உலகத்தில் இருக்காங்களா சன் நியூஸ், இல்லை களத்தில் இருக்காங்களான்னு தெரியலையே அப்படின்னு பாஜக சன் நியூஸை பங்கமாக கலாய்க்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. முன்னாடியே சொன்னதுதான், வாகனங்களை மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வச்சு நடந்து ஃபேமிலியோட நடந்து வந்து வெயிலில் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஷோவை பார்த்துட்டு ப்ராப்பராக குடிநீர் கிடைக்காம அப்போவே உடம்பு வந்து டீஹைட்ரேட் வந்து ஆயிருக்கும். அதன் பிறகு அந்த விமானத்துடைய சாகச நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு திரும்பி புறப்பட்டு போகணும் பார்த்தீங்களா, எவ்வளவு கூட்டம், பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் போகணும் அப்படின்னா அது என்ன சாதாரண விஷயமா? அப்போ அதுக்கு டைம் எடுக்கும்ல. இதே டீஹைட்ரேட்டான பாடியோட அந்த வண்டி வச்சிருந்த இடத்த நோக்கி போகிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்து ஆயிருக்கும். அப்படிதான் ஒருத்தர் வண்டி எடுக்க போகும்போது மயக்கப்பட்டு கீழே விழுந்து ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு. ஸோ அதனால இது மாதிரி ஏர்ஃபோர்ஸு மெரினால விமான சாகச நிகழ்ச்சி நடத்த போகுது அப்படிங்கிறது எப்போவே தெரியும், கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ மினிமம் ஒரு மூணு மாசமாவது, மூணுலேருந்து ஆறு மாசமாவது அதற்கான நடவடிக்கைகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸை ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு மூணு மாசத்து மாசத்துக்கு முன்னாடியிலிருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருந்தா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்காது அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.